ஸ்வீட்டி, அங்க பாரு, அபிஷா வந்திருக்கா. ஆமா, அவங்க அம்மாவும் வந்திருக்காங்க. அவளும் இந்த ஸ்கூல்ல தான் படிக்க போறாளோ? அப்படியே தான் இருக்கும். அபிக்குட்டி அழாதம்மா, எதுக்கு அழையா? பாரு அங்க யார் இருக்கான்னு. ஸ்வீட்டி, ஜூலி எல்லாரும் இருக்காங்க. உன் கிளாஸ் பிள்ளைகள் தானே? புது ஸ்கூல்ல அழக்கூடாது. எனக்கு இந்த ஸ்கூல் பிடிக்கலம்மா. நான் இங்க படிக்கலம்மா. வீட்டுக்கு வாரேன். உங்க கூட இருக்கேம்மா. அபிஷா, எதுக்கு அழியா? பின்னாடி சீட் இருக்கு, வா வந்து இரு. எம்மா வேண்டாம்மா, நான் வீட்டுக்கு போறேன். அபிமா நில்லு, எங்க போற நீ? எனக்கு இந்த ஸ்கூல்ல யாரும் தெரியாது, நான் இங்க இருக்கல. லே அபி பாரு, ஒரே அழுகையா அழுதுட்டு இருக்காவே, அம்மா வந்திருக்காவல. டேய், இந்த பிள்ளைக்கு உங்க ஊரா? ஆமா, இந்த கிளாஸ்ல இருக்கிற பாதி பிள்ளைகளுக்கு எங்க ஊரு தான். எம்மா உன் பேர் எப்படிமா? என் பேரா? என் பேரு சோனி. எம்மா நீ கொஞ்சம் பின்னாடி போய் இருமா. இந்த ஜூலி ஸ்வீட்டிலாம் இவளுக்கு தெரியும், அதைய கூட இருந்தா கொஞ்சம் அழமாட்டா. கொஞ்சம் பின்னாடி இருமா. அந்த ஸ்கூல்ல தான் பின்னாடி இருந்தேன், இந்த ஸ்கூல்ல யாரு முன்னாடி இருக்கலான்ட்டு சீக்கிரம் வந்தா இந்த ஸ்கூல்லையும் பின்னாடி இருக்க சொல்லுதாவ. நான் ஒண்ணும் போக மாட்டேன். எம்மா சோனி, ஏ சோனி. ஜூலி, இவ எப்படி பின்னாடி போவா? இவளே போட்டி போட்டு சண்டை போட்டாக்க முன்னாடி வந்து இருக்கா, எப்படி பின்னாடி போவா? பின்னாடி போனாதான் நம்மளுக்கு நல்லது. நம்ம ஒரு பிள்ளைல நம்ம சேர்ந்து இருக்கலாம். அவ இருந்தா நம்மளுக்கு சண்டை தான் வரும். இடத்துல பாதி இடத்த பிடிச்சுக்கிடுவா. குண்டு குண்டுட்டு குண்டம்மா மாதிரி இருக்கா. நம்ம ரெண்டு பேரும் தான் ஒரு பாதி இடத்துல இருக்கணும். அபிஷா இருந்தா நம்ம மூணு பேரும் ஜாலியா இருக்கலாம். சோனி, ஆ சொல்லுங்க. கொஞ்சம் பின்னாடி போமா, ஒரு ரெண்டு மூணு நாளைக்கு பின்னாடி இரு. அதுக்கப்புறம் அவளுக்கு செட் ஆயிரும். அதுக்கப்புறம் நீ முன்னாடி வந்து இருந்துக்க. ஆண்டி, எங்க அம்மா ஃபர்ஸ்ட் பெஞ்ச்ல தான் இருக்க சொல்லிருக்காங்க. நீங்க ஜூலி ஸ்வீட்டியே வேணா பின்னாடி இருக்க சொல்லுங்க. இல்லம்மா, அவங்க ரெண்டு பேரும் தெரிஞ்ச பிள்ளைங்க. அவள கூட இருந்தா கொஞ்சம் அழமாட்டா. ஆ, அவளுக்கு கொஞ்சம் ரிலாக்ஸா இருக்கும்லம்மா. அதனால அவ முதல்ல இருக்கட்டும். ஒரு ரெண்டு மூணு நாள், ஒரு ஒரு வாரத்துக்கு ஃபர்ஸ்ட் பெஞ்சில் இருக்கட்டும். அதுக்கப்புறம் நீ முன்னாடி வந்து உட்காரு. அது தட்டு பின்னாடி இருமா. அந்த ஒரு பிள்ளை தானே பின்னாடி இருக்கு. இல்ல மிஸ் என்ன மொத பெஞ்சில தான் இருக்க சொல்லிருக்காங்க. இம்மா போமா, நான் மிஸ் கிட்ட சொல்லிக்கிறேன், போ. சரியா இருக்கு. நாளைக்கு நானும் எங்க அம்மாவை கூட்டிட்டு வந்து மொத பெஞ்சில வந்து இருப்பேன்.
மக்களே, அபி இங்க பாரு, ஃபர்ஸ்ட் பெஞ்சில் அம்மா இடம் பிடிச்சு தந்திருக்கேன் பாரு. பக்கத்துல ஸ்வீட்டி இருக்கா, ஜூலி இருக்கா, அழாம போய் இருமா.
அம்மா சாயங்காலம் சீக்கிரமா வந்து கூப்பிடவா?
ஆ சரிம்மா, உனக்கு தான் நான் அம்மா வரலனாலும் கூட ஜூலி இருக்கா, ஸ்வீட்டி இருக்கா, அவ கூட வந்துட வேண்டியதுனே. அம்மா வரலன்னா அவிய கூட வந்துடுனே.
ஆ சரிம்மா. எம்மா ஒரு அஞ்சு ரூபா தாங்கலாம்.
ஏ மக்களே, அம்மா பர்ஸ் எடுத்துட்டு வரல மக்களே, அம்மாட்ட ரூபா இல்ல.
அப்ப சாயங்காலம் வீட்டுக்கு வந்ததும் எனக்கு அஞ்சு ரூபா தருவீங்களா?
ஆ சரி, அம்மா வீட்டுக்கு வந்த உடனே தாரேன், போய் அழாம இருந்து படி என்ன. ஜூலி, ஸ்வீட்டி, அபிய கொஞ்சம் பார்த்துக்கிடுங்க என்னம்மா.
ஆ சரி அத்தை.
இந்த பிள்ளை கோவத்துல எல்லாம் பின்னாடி போய் இருக்கும் போல. இவ இப்பதான் கொஞ்சம் அழாம இருக்கா. சரி, போகும்போது மிஸ் கிட்ட சொல்லிட்டு போயிருவோம். அபிமா அழாம இரு, அம்மா போயிட்டு வரேன்.
ஆ சரி. ஈட்டி ஏன்டி அழியா? நேத்து நானும் இப்படிதான் இருந்தேன், அழுகையா வந்துச்சு. வேற என்ன செய்ய, அதான் நம்ம எல்லாரும் இருக்கோம்ல, சேர்ந்து வந்து படிச்சுட்டு சேர்ந்து போயிடலாம் ஜாலியா. அழாத. ஸ்வீட்டி, ஜூலி, நீங்க ரெண்டு பேரும் தானே ஃப்ரெண்டு. என்னையும் உங்க கூட சேர்த்துக்கிடுங்க டி. எங்க போனாலும் வந்தாலும் என் கூடயும் ஃப்ரெண்டா இருங்க, கூட்டிட்டு போங்க. ஆ சரி டி, இனி நம்ம மூணு பேரும் ஃப்ரெண்டா இருப்போம். ஆ சரி டி, அழாத.
Good morning student. Good morning.
Good morning teacher.
Good morning good morning. என்ன இன்னைக்கு புதுசா ஒரு பிள்ளை வந்த மாதிரி இருக்கு. என்னம்மா உன் பேர் எப்படி?
என் நேம் அபிஷா மேம்.
டீச்சர் கிட்ட பேசும்போது எலும்பி நின்னு பேசணும்னு தெரியாதா? உங்க ஸ்கூல்ல எல்லாம் இப்படி சொல்லி தரலையா என்ன?
ஸ்வீட்டி, அபி பாரு அழுதுட்டு இருக்கா. ஆமா டி, அபி அழாத. மிஸ் என்ன பத்தி கேட்டாங்க? இவ்ளோ தானே கேட்டாங்க, இதுக்கெல்லாம் போய் அழுதுட்டு இருக்கா. அழாத, நான் மிஸ் உன் பக்கத்துல வாராங்க டி.
ஏமா எதுக்கு அழுதுட்டு இருக்கா?
ஒண்ணும் இல்ல மிஸ், சும்மாதான்.
மிஸ் கிட்ட யார்கிட்டயும் உன்னை விட பெரியவங்க கிட்ட பேசும்போது எலும்பி நின்னு பேசணும், சரியாமா? இதுக்கெல்லாம் அழக்கூடாது, உட்காரு.
ஏய், இந்த மிஸ் ரொம்ப ஸ்ட்ரிக்ட்டா இருக்குமோ? பேசினாலே டெரரா பேசுறாங்களே, பயமா இருக்கு. என்ன சப்ஜெக்ட்லாம் எடுப்பாவ? லேய், இவங்க தான் எங்க ஹைட் சம். நம்மளுக்கு மேத்ஸ் எடுப்பாங்க, சோசியல் சயின்ஸ் எடுப்பாங்க, ரெண்டு சப்ஜெக்டும் இந்த மேம் தான் எடுப்பாங்க.
என்ன சஞ்சய் பின்னாடி இருந்து பேசிக்கிட்டே இருக்கா? புது பிள்ளைனா தான் சும்மா விடுவேன். நீ எல்லாம் ஏதாவது தப்பு பண்ணினா காத்து இனுக்கி எடுத்துருவேன் பாத்துக்க.
டீச்சர் ஒண்ணும் இல்ல டீச்சர், சுஜய் தான் என்கிட்ட இந்த டீச்சர் என்ன சப்ஜெக்ட் எடுப்பாங்கன்னு கேட்டான், அதான் சொல்லிட்டு இருந்தேன்.
சுஜய்னா யாரு?
டீச்சர் நான் தான் டீச்சர்.
சுஜயா? சரி சரி, எதனாலும் என்கிட்ட தான் கேட்கணும், பக்கத்துல பேசக்கூடாது.
ஆ சரி டீச்சர்.
அழாம உட்காருமா. ஃபர்ஸ்ட் நாளே வந்து அழுதுட்டு இருக்கா.
ஈட்டி அழாத டி, சின்ன பிள்ளை மாதிரி அழுதுகிட்டே இருக்கா. ஜூலி, ஏ ஜூலி.
என்ன சொல்லு? எம்மாடி, நேத்து ஒண்ணும் பேசல, இன்னைக்கு என்ன சொல்லுனாரு கேக்கா. ஜூலி, நேத்து ஒரு தாள் தந்தோம்ல, அது தாயா? லே, நேத்து கொடுத்த தாளை கேக்காம்ல, ஜூலி கொடுத்த அது என்னதுன்னு பாப்போம். ஸ்வீட்டி, பின்னாடி அந்த சஞ்சய் அந்த தாளை கேக்காம் டி. இப்ப கொடுக்காத, பரவு கொடுத்துக்கிடலாம். இப்ப இல்லன்னு சொல்லிடு. நான் வீட்ல வச்சுட்டு வந்துட்டேன், நாளைக்கு தாரேன். ஆ சரி ஜூலி. ஏட்டி, அபிஷேகம் எங்க? அவளை எவ்வளவோ கூப்பிட்டு பார்த்தாச்சு, வரவே மாட்டுக்கா. சாப்பாடு கொண்டு வரலன்னு சொன்னா நான் தாரேன்னு சொல்லிருக்கேன், ஷேர் பண்ணி சாப்பிடலாம்னு சொன்னா கேட்கவே மாட்டுக்கா, வரவே மாட்டுக்கா. அப்படி சும்மா பெஞ்சில படுத்து கிடக்கா. ஏன்டி அதுக்கு அந்த பிள்ளைய தனியா விட்டுட்டு வந்திருக்கிய? கூட்டிட்டு வர வேண்டியதுதானே? நாங்க இவ்ளோ நேரம் அவளை தான் நின்னு கூப்பிட்டோம். அவ எனக்கு வயிறு பசிக்கல போங்கன்னு அழுறா, அதனால நாங்க வந்துட்டோம். என்கிட்ட ஒரு வார்த்தை சொல்லிருக்கலாம்ல, நான் கூப்பிட்டா வந்திருப்பா.
லே, இன்னைக்கு ஃபர்ஸ்ட் நாள் வந்ததால அவளுக்கு பிடிச்சிருக்காதுல, நாளையில இருந்து வருவா.
ஆமா, நாளையில இருந்து வருவா. அவ நம்ம ஸ்கூல்ல எவ்வளவு வேலை பண்ணுவா, என்ன சேட்டை பண்ணுவா. இனி அவ வேட்டை இனிதான் காமிப்பா.
லே சுஜய், அங்க பாரு, சஞ்சய் மட்டும் இருக்காம்ல, பாவம் அவனையும் நம்ம கூட சேர்த்துக்கிடுவோமா?
லே வேணா, நீ மட்டும் அங்க போல, அவன் வந்தா நாங்கெல்லாம் போயிருவோம் பாத்துக்க.
ஏன் டீ பாவம்ல, நம்ம கிளாஸ் பையன்ல.
ஸ்வீட்டி வாரியா, நம்ம ரெண்டு பேரும் தனியா இருந்து சாப்பிடுவோம்.
ஜூலி வேண்டாம் வேண்டாம், நீ இங்க இருந்து சாப்பிடு, நான் வேணா போறேன். சஞ்சய் எங்க கூட இருந்து சாப்பிட வரியா?
இல்ல வேண்டாம் அருண், என் ஃப்ரெண்ட்ஸ்லாம் வருவாங்க, இன்னைக்கு தான் வரல. நான் சீக்கிரம் சாப்பிட்டுட்டு என் ஃப்ரெண்ட்ஸ் வேற கிளாஸ்ல இருக்காங்க, அவங்கள பார்க்க போவேன். பி செக்ஷன்ல நிறைய என் ஃப்ரெண்ட்ஸ் இருக்காங்க, அதனால நீங்க சாப்பிடுங்க.
ஓ அப்படியா, வேணும்னா எங்க கூட வந்து இருந்து சாப்பிடு.
இல்ல இல்ல வேண்டாம். என்ன உன் ஃப்ரெண்டு கிட்ட இருந்து சாப்பிட போறேன்னு போனா வேற இங்க வந்துட்டா? லே யாம்ல, சஞ்சய் வரலையா?
இல்லல, நம்ம சாப்பிடுவோம்.
ஸ்வீட்டி, இன்னைக்கு என்ன சாப்பாடு கொண்டு வந்தா? எங்க வீட்ல வெறும் சாம்பார் சாதம் தான் ஸ்வீட்டி வச்சாங்க, சரியா இருக்கு. நீ என்ன கொண்டு வந்தா? டிஃபன் பாக்ஸ் எல்லாரும் திறங்க. சுஜய், நான் இன்னைக்கு தயிர் சாதமும் பொட்டேட்டோ ஃப்ரையும் கொண்டு வந்தேன். என்னது பொட்டேட்டோ ஃப்ரையா? எனக்கு தா ஸ்வீட்டி, நம்ம ரெண்டு பேரும் இன்னைக்கு ஷேர் பண்ணி சாப்பிட்டுக்கிடுவோமா? ஆ சரி சுஜய். ஜூலி, நீ என்ன கொண்டு வந்தா? நானும் சாம்பார் சாதம் தான் கொண்டு வந்தேன். சரி சரி, எல்லாரும் டிஃபன் பாக்ஸ ஓபன் பண்ணுங்க. இந்த சுஜய் பொட்டேட்டோ ஃப்ரையே விட்டு வைக்க மாட்டேங்கா. நம்ம வேற நூடுல்ஸ் கொண்டு வந்திருக்கோம், டப்பா ஓடி புடுங்கிருவானோ. ஸ்வீட்டி, அந்த பொட்டேட்டோ ஃப்ரை அவ்வளத்தையும் கொண்டா. இந்தால என்னதுன்னு இருக்கு, எடுத்து சாப்பிடு. தயிர் சாதம் மட்டும் தின்னுட மாட்டேன், நானும் கொஞ்சம் எடுத்துக்கிடுவேன். இதுல தான் இருக்கு, வேணுங்கிறத எடுத்து சாப்பிடு.
சோனி இன்னைக்கு ஏன் அமைதியா இருக்கா? நீ என்ன கொண்டு வந்தா?
நானா நான் நூடுல்ஸ் கொண்டு வந்தேன் அருண்.
என்னது நூடுல்ஸா? சுவானி, நம்ம ரெண்டு பேரும் எக்ஸ்சேஞ்ச் பண்ணிக்கிடுவோமா இன்னைக்கு? என்னது எக்ஸ்சேஞ்சா? எக்ஸ்சேஞ்ச்னா ஒண்ணுமே கிடைக்காதே. வீட்ல சண்டை போட்டு நம்ம அக்காளுக்கு கொடுக்காம பாதியே புடுங்கிட்டு வந்திருக்கோம். அவளே கொஞ்சம் தான் சாப்பிட்டா, இங்க வந்து அவளத்தை இவனா புடுங்க போறான். சுஜய், எங்க அம்மா சொன்னாங்க சாப்பாடெல்லாம் யார்கிட்டயும் ஷேர் பண்ண கூடாது, அம்மா என்ன தரணும் அவளத்தையும் சாப்பிட்டுட்டு வந்துடணும்னு சொல்லிருக்காங்க. அதனால நான் ஷேர் பண்ண மாட்டேன். ஓஹோ, நல்ல கதை. நேத்து மட்டும் அப்போ நான் புளி சாதம் கொண்டு வந்திருந்தா ஷேர் பண்ணிக்கிடுவோம்னு சொல்லிட்டு ஜூலிக்குள்ள சாப்பாடு வாங்கி சாப்பிட்டல்ல. புளி சாதம்னா மட்டும் உங்க அம்மா ஷேர் பண்ண சொன்னாவ்ளோ, நூடுல்ஸ்னா நீ ஒத்தைக்கு தின்னுருன்னு சொல்லிருக்காவ்ளோ? அப்படிலாம் ஒண்ணும் சொல்லல, என்ன சும்மா இரு நீ. அப்ப நாளையில இருந்து நீ தனியாவே இருந்து சாப்பிடு, எங்க கூட சாப்பிட வராத. ஏய் சும்மா இருல, அவ சாப்பிட்டா சாப்பிட்டுட்டு போறா. நான் இன்னைக்கு உங்க கூட இருந்து சாப்பிடல, இவ கூட இருந்து சாப்பிட்டுட்டாலும். இனி இவள சேர்க்கவே கூடாது டி. சரியான ஆளா இருக்கா. இப்படி ஒத்தைக்கு இருந்து தின்னு தின்னுதான் பெரிய தேங்காய் மண்டை மாதிரி மண்டை மட்டும் பெருசா இருக்கு. குண்டு குண்டு குண்டம்மா மாதிரி இருக்கா. இனி யாரும் இவள சேர்க்க கூடாது. சேர்த்தா நான் உங்க கூட இருந்து சாப்பிட மாட்டேன்.
சரில, இப்ப சாப்பிடு. சாப்பிட்டுட்டு சீக்கிரமா கிளாஸ் ரூம் போவோம். இங்கிலீஷ் மேம் வருவாங்க.
ஆமால்ல, இங்கிலீஷ் மேம் பத்து டிக்டேஷன் கொடுத்தாங்கல்ல, நீங்க எழுதிட்டு வந்தீங்களா? எழுதிட்டு வந்தா எனக்கும் காமிங்க.
நானும் எழுதிட்டு வரல. நானும் எழுதிட்டு வரல.
சரி சீக்கிரம் சாப்பிடுங்க. சீக்கிரம் போயிட்டு யாராவது எழுதி இருந்தா பார்த்து எழுதுவோம். அந்த சோனி தான் எழுதியிருப்பா. வாங்க சீக்கிரமா உள்ள போவோம். ஃப்ரெண்ட்ஸ், நாங்க எல்லாரும் டிக்டேஷன் எழுத போறோம். நீங்களும் ஸ்கூல் படிக்கும்போது டிக்டேஷன் எழுதுன ஞாபகம் இருக்கா? அந்த அனுபவம் இருந்துச்சுன்னா எனக்கு மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. ஆமா ஃப்ரெண்ட்ஸ், கண்டிப்பா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்பதான் நாளைக்கு நாங்க வரக்கூடிய வீடியோ உங்களுக்கு வரும். மறக்காம லைக் பண்ணிருங்க. Thank you.
Thank you for வாட்சிங்.